டீ-யை விட கப்பு சூடாயிருக்கு என்று விவாத நிகழ்ச்சியில் நாம் தமிழரை கேலி செய்த தவெக பிரமுகருக்கு தந்தி டிவியில் ஒளிபரப்பான மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் சாட்டை துரைமுருகன் தரமான பதிலடி கொடுத்துள்ளார்.
இந்த டீ-யை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல. இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த மீடியா ட்ரையல் ஒன்று சொல்லிட்டு இருந்தாலே, இந்த டீ நான் இங்க டீயை பத்தி சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கே கூட இது, உங்களுக்கே கூட இது.
ஏ இவருங்க எவ்வளவு கேவலத்தனமான விமர்சனம் பாருங்க. என்ன டீ விட கப்பு கூட இருக்கு? என்ன கேவலத்தனமான விமர்சனம் பாருங்க.
நாம் தமிழர் ஏன் தவெக மீது கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறது எனவும், கரூரில் உயிரிழந்த மக்களின் குடும்பங்களை விட நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி என்ன அக்கறை உள்ளது எனவும் தவெக பிரமுகர் ஒருவர் விவாத நிகழ்ச்சிகள் மறைமுகமாக நாம் தமிழர் கட்சியை டீ-யை விட கப்பு சூடாயிருக்கு என்று கிண்டலடித்து பேசியிருந்தார். இந்த கருத்து அரசியல் வட்டாரங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஏனெனில் இது நாம் தமிழர் கட்சியின் அரசியல் நிலைப்பாடுகளையும் மக்கள் மத்தியில் அவர்களின் செல்வாக்கையும் கேள்விக்கு உட்படுத்துவதாக அமைந்தது. ஆனால் சாட்டை துரைமுருகனின் இந்த பதிலடி வெறும் வார்த்தை விளையாட்டாக மட்டும் இல்லாமல் தவெகவின் அரசியல் உத்திகளுக்கு எதிரான ஒரு வலுவான அரசியல் அறிக்கையாகவும் அமைந்தது. தவெகவின் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை முன்னிலைப்படுத்தி அவர்கள் தமிழக மக்களின் உணர்வுகளை மதிக்கவில்லை என்று சாட்டை துரைமுருகன் சுட்டிக்காட்டியது தமிழகத்தில் பாஜகவுக்கு எதிரான உணர்வுகளை மேலும் தூண்டுவதற்கு வழிவகுத்தது. இந்த பதிலடி நாம் தமிழர் கட்சியின் அரசியல் திறமையை மட்டுமல்லாமல் தமிழக மக்களின் உணர்வுகளையும் பிரதிபலிக்கும் ஒரு சக்தியாக தங்களை நிலைநிறுத்துவதாக அவர்களின் உறுதியையும் வெளிப்படுத்தியது. இந்த நிகழ்வு தமிழக அரசியல் களத்தில் கட்சிகளுக்கு இடையேயான வார்த்தை போரின் தீவிரத்தை எடுத்துக்காட்டுவதாக அமைந்தது. தவெகவின் கேலி நாம் தமிழரின் உணர்வுகளை புண்படுத்துவதற்கு முயன்றாலும் சாட்டை துரைமுருகனின் பதிலடி அதை முறியடித்து கட்சியின் நிலைப்பாட்டை மக்கள் முன் மேலும் உறுதிப்படுத்தியது. இந்த அரசியல் மோதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழகத்தில் நிலவும் பரபரப்பை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சி தமிழக மக்களின் உணர்வுகளுடன் இணைந்து செயல்படுவதாகவும் தமிழகத்தின் அரசியல் களத்தில் தனித்துவமான இடத்தை பிடிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் நிரூபித்தது. இந்த நிகழ்ச்சி மக்கள் மத்தியில் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கிய விவாதங்களுக்கு புதிய திசையை அளிப்பதற்கும் வழிவகுத்தது. மேலும் இந்த பதிலடி மூலம் நாம் தமிழர் கட்சி தவெகவின் விமர்சனங்களுக்கு அஞ்சாமல் தங்களின் கொள்கைகளை தைரியமாக முன்வைக்கும் திறனை வெளிப்படுத்தியது. இதுபோன்ற அரசியல் மோதல்கள் தமிழகத்தில் கட்சிகளுக்கு இடையேயான போட்டியை மட்டுமல்லாமல் மக்கள் மத்தியில் அரசியல் கட்சிகளின் நம்பகத்தன்மையை மதிப்பிடுவதற்கும் ஒரு முக்கியமான தளத்தை உருவாக்குகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி செல்லும் பயணத்தில் நாம் தமிழர் கட்சி இதுபோன்ற விவாதங்களின் மூலம் தங்களின் செல்வாக்கை மேலும் வலுப்படுத்தி தமிழக அரசியலில் ஒரு முக்கிய சக்தியாக உருவெடுத்து வருகிறது.